வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் வழக்கறிஞர் அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், இது மூத்த தலைவர் செங்கோட்டையன் வந்து தவெகல போய் இணைஞ்சிட்டாரு, விஜய தலைவராக ஏத்துக்கிட்டாரு. இந்த விஷயம் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பெரிய பின்னடைவா? நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
நாம ஏற்கனவே சொன்னது மாதிரி புஸ்ஸி ஆனந்த் தான் அந்த இயக்கத்திற்கு தந்தைங்கிறத விஜய் நிரூபிக்கும் விதமாட்டு புஸ்ஸி ஆனந்துக்குள்ள அந்த மதிப்பு மரியாதையும் அங்க இருக்குங்கிறதா நம்மளோட பார்வை, கணிப்பு. அதை தடுத்துடலான்னு பலரும் அங்க முயற்சி பண்ணாங்க. அதுல உள் உள்குள் உள்ளுக்குள்ள இருந்து அதுல அருண்குமார், ஆதவ் அர்ஜுனா, பணபலத்தில் ஆதவ் அர்ஜுனா எல்லாம் அதை தடுத்துடலாம்னு நினைக்கும் போது நாம ஏற்கனவே சொன்னோம், அந்த இயக்கத்தின் தந்தை புஸ்ஸி ஆனந்த் தான். அவர் அதுல தெளிவா அந்த தாவேக்காவில விஜய், விஜய்க்கு அடுத்த இடம் புஸ்ஸி ஆனந்துக்கு தாங்கிறத நாம பல பேட்டிகள்ல கணித்து சொன்னோம். நம்ம கணிப்பு கரெக்டா இருக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய முடிவு விஜய் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனைங்கிற லெவல்ல செங்கோட்டையன் அங்க நிறுத்தப்பட்டிருக்கிறார். ஓகே, அவர் செங்கோட்டையன் அது தெரிஞ்சுதான் பேர்ப்பாரு. அந்த இன்னொரு இடத்துக்குள்ளே அவங்க பண்ணாங்க. அந்த சத்யபாமாங்கிற அந்த மக்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் இருந்தாங்க, மக்கள் பிரதிநிதியா இருந்தவங்க. இவங்க வந்து எதுவுமே இல்லாத விஜய்க்கு பாப்புலாரிட்டியில குளிர் காயக்கூடிய ஆட்கள். அப்கோர்ஸ் இவங்க வந்து செங்கோட்டையன் சத்யபாமா இவங்க வர்றதுக்கு ஒரு நாலு மாசத்துக்கு முன்ன வந்திருக்கலாம். அவங்களுக்கு ஒரு சேர் கூட கொடுக்காம அவங்களோட வேலையை காட்டினாங்க. என்றாலும் அந்த பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இவங்களெல்லாம் மதிச்சு செயல்படுறேன்னு செயல்படுறாரு. சோ அந்த இடத்துக்குள்ள செங்கோட்டையனுக்கும் புஸ்ஸி ஆனந்த் கூட இணைஞ்சு செயல்படுறதுல ஒரு பிரச்சனை இருக்காது, இடர்பாடு இருக்காதுன்னு நான் கருதுறேன். ஒயிலினிய ரோம் பி ஏ ரோமன், அவரும் அந்த கட்சிக்கு பையாச்சி. விஜய் அன்டெஸ்டட் not proved தான். என்னை பொறுத்தவரையில மண்குதிரையா இருக்கிறதுக்குள்ள வாய்ப்பு தான் அதிகம். அதுல நான் என்னோட கருத்துல இருந்து நான் மாறுபடலை. பட் அந்த இடத்துக்குள்ள ஒரு கோபிச்செட்டிப்பாளையத்திலையும் கொங்கு மண்டலத்திலும் செல்வாக்குள்ள செங்கோட்டையன் போனது விஜய்க்கு வந்து ஒரு பெரிய பிளஸ் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு செங்கோட்டையனும் வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்தணுங்கிற ஒரே நோக்கத்துலதான் அவர் போறாரு. அந்த எடப்பாடிக்கு சாபம் விடக்கூடிய அளவு கூட எல்லாம் அந்த கடவுள் ஆணவம் அதெல்லாம் பேசுறது எடப்பாடியை தான் அவரு சொல்றாரு. அதிமுகவுக்கும் இது ஒரு பெரிய பின்னடைவு தான். இன்னைக்கு ஒரு மூத்த அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சியின் ஒரு பெரிய தலைவர், முக்கிய தமிழகத்தில் முக்கிய தலைவராக இருந்தவர், பெரிய சாதனைகள் படைச்சவர், இன்னைக்கு தினமலர் பத்திரிகையில மதுரை எடிஷன்ல அதிமுக அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்கிற தகவலை நமக்கு கொடுத்தாரு. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஊடகங்கள்லயும் மற்ற இதுலயும் பெர்செப்ஷன் வைஸ் எடப்பாடியும் அதிமுக காரங்களும் ஒரு பதட்டத்தால தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பொறுத்தவரையில செங்கோட்டையன் திமுகவுக்கு போய் செந்தில் பாலாஜி மாதிரி, ஆஹ் முத்துசாமி மாதிரி, ஆஹ் ரகுபதி மாதிரி, கே கே சார் அண்ணன் மாதிரி, அனிதா ராதாகிருஷ்ணன் மாதிரி ஒரு லெவல்ல ஆயிருப்பாருன்னா அது வந்து சத்யபாமாவுக்கு சீட்டு இந்த மாதிரி எல்லாம் ஒரு இதுல அவர் திமுகவுக்கு போயிருந்தா கூட எடப்பாடிக்கு அது வந்து வருத்தமா இருந்திருக்காது. அது அவரு எதிர்பார்த்த ஒன்றாதான் இருந்திருக்கும். தாவேக்காவுக்கு போனதுனால அவர் எம்ஜிஆர் சொல்லி அரசியலுக்கு வராரு. எம்ஜிஆர் ஆதவர்ஜுனா வந்ததும் எம்ஜிஆர் எம்ஜிஆருங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுல சொல்றாரு. செங்கோட்டையன் வந்ததும் ஜெயலலிதாவை சொல்றாரு. இப்ப எடப்பாடியே வந்து எம்ஜிஆர் ஜெயல ஜெயலலிதா தான் அரசியல் பண்றாரு. சோ அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த குட்வில்லுக்கு வந்து விஜயும் பங்குக்கு வராருங்கிறது வந்து எடப்பாடிக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம்தான். விஜயால அதிமுக வாக்கு வங்கி பாதிக்கப்படும் நினைக்கிறாரு. இதைத்தான் நான் டே ஒன்னே சொன்னேன். விஜயால பாதிக்கப்படணும்னா விட்ட குறை தொட்ட குறையா கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய அந்த ரெட்டையில வாக்குகள், பாமர ரெட்டையிலை ஜனங்கள் வாக்குகள் தான் பாதிக்கப்படுங்கிற கருத்தை நான் முன் வச்சேன். இதுல நான் உதாரணமா சொன்னது கருப்பு எம்ஜிஆர்னு விஜயகாந்த் பாதிச்சது, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே ரெட்டலை வாக்கை தான் அது பாதிச்சது. அதே மாதிரி மதுரை மத்தி மதுரை மேற்குல ரெட்டலை வாக்குகள் தான் விஜயகாந்தால பாதிக்கப்பட்டது. கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்பேன்னு சொன்ன போது அதுல பாதிக்கப்பட்டதும் ரெட்டலை வாக்குகள் தான். அந்த வகையில இன்னைக்கு விஜய் வந்து வரும்போதே ஆஹ் எம்ஜிஆர் செங்கோட்டையன் பிறகு வரும்போது வந்து தன்னோட வாக்கு வங்கி பாதிக்குமோங்கிற அச்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்திருக்கு. இது பெர்செப்ஷன் தான். இதே Ravindran Duraisamy தான் சொல்றேன், ரெட்டையில எங்க senior G R Edmund sir Fernando community என்றாலும் நெல்லையில அவர் வந்து ஆஹ் பிள்ளைமார் வெள்ளாளர்கள் அதிகம் உள்ள நெல்லையிலே அவர் வந்து முப்பத்தஞ்சு நாற்பது விழுக்காடு வாக்கள் எடுத்த அதிமுக இன்னைக்கு எட்டு விழுக்காடு தான் நெல்லையில எடுத்திருக்குங்கிறதையும், இவர் நயினார் நாகேந்திரன் நெல்லையில பாஜக சார்பா நின்னு சகோதரர் வந்து அதிமுகவுக்கு இடம் இதுதான்னு காட்டி கொடுத்த செல்வாக்கான பாஜக தலைவர்கள்ல ஒருத்தர் ஆட்டு நயினார் நாகேந்திரனும் இருக்கிறாருங்கிற அதையும் நான் பார்க்கும்போது, ஓபிஎஸ் கிட்ட அவங்க ஒன்பது விழுக்காட்டுக்கு ராமநாதபுரம் போயிட்டாங்கன்னு பார்க்கும்போது, தினகரன் கிட்ட பதிமூணு விழுக்காட்டுக்கு அவங்க தேனியில போயிட்டாங்கன்னு பார்க்கும்போது, ப்ரொஃபசர் சீனிவாசன் கிட்ட மூணாவது போயிட்டாங்க மதுரையில என்னெல்லாம் பார்க்கும்போது, ஏன் நாம் தமிழர் சீமான் கிட்ட இடைத்தேர்தலே நாலாவது போயிட்டாங்கன்னு பார்க்கும்போது, ஏன் இந்த பின்னடைவுகள் எல்லாம் பார்க்கும்போது, அதே வேளையில வன்னியர் பெல்ட்டுக்குள்ள அவங்க சேலம், தர்மபுரி, விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல்ல பெருசா வரும்போது வந்து ஜாதி அடிப்படையில அதிமுகவின் கூறுகள் மாறிடுச்சு, எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டலைங்கிற இதோட தன்மை குறைஞ்சிடுச்சுங்கிறத நான் தான் தெள்ள தெளிவா ஊடகங்கள்லையும் வலைத்தளங்களையும் தெளிவா சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்கு நான் முரணாட்டு சொல்றதாட்டு கூட சிலர் நினைக்கலாம். இல்ல, முரணா சொல்லல. அதுதான் பெரிய அளவு இன்னைக்கு ஃபேக்டர் ஆயிட்டு, ஜாதி பெரிய ஃபேக்டர் ஆயிட்டு, பத்து புள்ளி அஞ்சு பெரிய ஃபேக்டர் ஆயிட்டு, தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம் பெரிய ஃபேக்டர் ஆயிட்டு, பத்து புள்ளி அஞ்சால வன்னியர்கள் மத்தியில எடப்பாடிக்கு ஆதரவு வளையம் கூடி இருக்குது. பிற சமூகங்கள் முக்குலத்தோர் மத்தியில எதிர்ப்பு வந்திருக்குது. வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்கள் மத்தியில சைலண்டா எதிர்ப்பு இருக்குங்கிறதான் இன்னைக்கு எடப்பாடி தலைமைக்கான ஒரு தன்மையாட்டு நான் பாக்குறேன். இதை நான் தொடர்ந்து களத்துல இருந்து ஆதாரங்களோட தரவுகளோட நான் தெளிவா சொல்லிட்டு இருக்கேன். ஈரோடு கிழக்குல விளா வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில அறுபத்தஞ்சு விழுக்காடு வாக்கு கிடைக்கும் போது, அருந்ததியர், பறையர், நாயுடு, செங்குந்தர் இவங்கள்ட்ட பத்து பன்னிரெண்டு விழுக்காடு வாக்கு கூட கிடைக்கல. இது நான் எங்க டீம் களத்துல இருந்து ஆய்வு பண்ணி ரிப்போர்ட் எடுத்து அண்ணாமலைகிட்ட கொடுத்தோம், டெல்லி பாஜக தலைமையிட்ட கொடுத்தோம், திமுக தலைமைக்கு தெரியும். இந்த அளவுக்கு ஜாதிய ரீதியா ஓட்டு எப்படி விழுந்துங்கிறத ஆய்வு பண்ணி கொடுத்து கொடுத்தது எங்க டீமோட பங்கு, பெரும் பங்கு. அதன் அடிப்படையில தான் மக்களவை தேர்தலுமே இருந்தது. ஆனாலும் நான் அன்னைக்கும் சொன்னேன், இவரு ஈரோடு கிழக்குல இருபத்தி நாலு விழுக்காடு வாங்குவாருன்னு இருபத்தி அஞ்சு வாங்கினாரு. இதே இடைத்தேர்தல் வந்து உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, முதுகுளத்தூர், தூத்துக்குடி போன்ற பகுதியில வந்தா டெபாசிட் போயிரும்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த பகுதியில மக்களவை தேர்தலில் அவர் டெபாசிட் போயிட்டு, சோ அவங்களுக்கு வந்து ஜாதிய ரீதியா உள்ள ஒரு பின்னடைவை சரி பண்றதுக்கு இவரு பாஜக உள்ள இருந்தா கரெக்டா இருக்குங்கிற அடிப்படையில தான் உள்ள வந்தாரு. அதே வேளையில ஒரு பாமர ஜனங்கள் ஓட்டு இன்னும் ரெட்டலைங்கிற அடிப்படையில கொஞ்சம் ஓட்டு இருக்குதுன்னு ஆஹ் சைதை துரைசாமி போன்றவர்களும் என்கிட்ட ரெட்டலையை நான் குறைச்சு மதிப்பிட்டு பேசும்போது ரெட்டலை இருக்கனாலதான் இவ்வளவு வந்து துரை நீ வந்து ரெட்டலையை குறைச்சு பேசாத, ரெட்டலை இல்லைன்னா இது கூட வராதுங்கிறத அண்ணன் சைதை துரைசாமி அந்த சின்னத்தில் நின்று மேயரான அவர் வந்து என்கிட்ட அந்த கருத்தை சொல்லுவாரு. அதே மாதிரி நீங்க என்ன பேசுங்க நண்பரே, ஆனா ரெட்டலையை நீங்க ஏன் குறைச்சு பேசுறீங்கிறத கே சி பழனிசாமி என்னோட இன்னொரு நண்பர் எம்ஜிஆர் பக்தர் அவரு சொல்லுவாரு. சோ எனிவே எடப்பாடி பழனிசாமிக்கும் அந்த பாமர எம்ஜிஆர் வாக்குகள், ரெட்டலை வாக்குகள் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை இவர் விஜய் தூக்கி பிடிக்கிறதுல தனக்கு பாதிப்பு ஏற்படும். அவர் ஸ்டாலின் கிட்ட போனா அது கோபிச்செட்டிப்பாளையம் பாதிப்போட நின்று போகும். அவர் விஜய் கிட்ட போனதுனால அன்டெஸ்டட் not proved Vijay தன்னை நிரூபிக்கிறதுக்கு விஜயகாந்த் மாதிரி கமல்ஹாசன் மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு அதிமுக வாக்குல கணிசமான பகுதியை பிரித்து எடுத்து விடுவாரோ என்ற வருத்தமும் வேதனையும் வந்து எடப்பாடி பழனிசாமி முகத்திலே தெரிஞ்சது. அவர் வந்து ரொம்ப தெளிவா செங்கோட்டையனை டேக்கிள் பண்ணாரு. நாங்க நீக்கிட்டோம், நீக்கப்பட்டவரை பற்றிய கருத்துக்கு எனக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதில்லைன்னு தெளிவா சொன்னார். அதுல அவரு தன்னோட அந்த பேட்டியில அவரு அவரு வந்து ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கேன், ஒரு முதிர்ந்த அரசியல் ராஜேந்திரன் கொண்ட ஒரு தலைவர் தான், அதுல எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது. அந்த ராஜேந்திர நடவடிக்கைப்படி செங்கோட்டையன் அவர் ஹேண்டில் பண்ணி நாங்க தூக்கி போட்டவர் தான், அங்க போய் சேர்ந்திருக்காங்க, நாங்க வேண்டாம் அடிச்சு போட்டவர் தான்ங்கிறதெல்லாம் சொன்னாலும் கூட அவர் முகத்தில் ஒரு வாட்டமும் வருத்தமும் இருந்ததுன்னு சொன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி பாமர மக்கள் வாக்குகளை செங்கோட்டையன் வந்து விஜய் பிரிக்கிறதுக்கு ஒரு கேட்டலிஸ்டா இருந்து விடுவாருங்கிற ஒரு வருத்தமும், இன்னும் இன்னும் இதே அடிப்படையில எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி எடப்பாடி எத்தனை பேரு ஆஹ் பாதிப்படை செய்ய போறாங்கிறோ என்ற ஒரு சந்தேகமும் அவர் மனசுல இருக்குது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல அதே எம்ஜிஆர் ஜெயலலிதா இதுல இருந்து அது ஆரம்பிக்குது. அதோட தொடர்ச்சி இப்போ தோணும் தொடருமோ என்ற அச்சம் இருக்குது. இதே இதுல எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் அடிச்சுதான் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடுல இருந்த சீமான் எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கிறார். அப்ப அவரோட பார்வை எனக்கு வந்து இந்த இனத்தின் மிகப்பெரிய கலைப்பெருமை எங்கள் அண்ணன் சிவாஜின்னு தமிழ் அடையாளமான சிவாஜியை பெருமை அளவு அரசியல்ல தோத்த சிவாஜி அவர் பேசுவார். எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி சாராய அவர்களை கல்வி தந்தை ஆக்கினார்னு அவர் பேசுற பேசுவாரு.
வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு சீமான் பேசுவார். இது அவருக்கு நிலைப்பாடு. எனக்கு எங்கன்னா எம்ஜிஆர் ரசிகனும் ஜெயலலிதா அபிமானி ஓட்டு போட போறான், எனக்கு தமிழ் தேசியம் தமிழர் அடையாளம், நான் மருது பாண்டியரை முன்னிறுத்துறது, சுந்தரலிங்க குடும்பனை முன்னிறுத்துறது, அழகுமுத்து கோனை முன்னிறுத்துறது, ரெட்டைமலை சீனிவாசனை முன்னிறுத்துறதுன்னு மற்ற அரசியல் தலைவர்கள் முன்னிறுத்தாத தலைவர்களை முன்னிறுத்தி தான் நான் வாக்கு வாங்க முடியும். மலையாளி எம்ஜிஆரும் கன்னட ஜெயலலிதாவும் பற்றி பேசி எனக்கு என்ன ஆக போகுது, அவங்களோட மைனஸ் நான் பேசுறதான் எனக்கு பலம்னு சீமான் தன் கருத்தை சொல்வாரு. ஆனா இதே அடிப்படையில இந்த ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி எடுக்க முடியாது. அவரு அம்மா அம்மா எம்ஜிஆர்னு கலைஞர் ஜெயலலிதாட்ட தோத்ததை, கலைஞர் எம்ஜிஆர்ட்ட தோத்ததை சொல்லியே இன்னைக்கு காலம் மாறிட்டு ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ்ன்னு ஸ்டாலினுக்கு ஒரு போட்டியாளர் எடப்பாடி, ஒரு போட்டியாளர் சீமான், ஒரு போட்டியாளர் விஜய்ங்கிற அடிப்படையில இன்னைக்கு அரசியல் மாறிட்டுங்கிறது கூட அவரு மறைச்சு திமுக வர்சஸ் அண்ணா திமுகன்னு சொல்றதுக்கு எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் முன்னிறுத்தி தன்னுடைய அரசியல் களத்தை ஆடுவாரு. உதயசூரியன், கலைஞர், பெரியார், அண்ணான்னு சொல்லக்கூடிய அவங்கள பொறுத்தவரை எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அரசியல் பண்ண மாட்டாங்க. குறிப்பா ஸ்டாலின் அவர்கள் ஜெயலலிதா கரப்ஷன் கேஸ்ல கன்விக்ட் ஆனவங்களை கண்டுக்கிறது கிடையாது. ஆனா எம்ஜிஆர் கொஞ்சம் ஸ்டாலின் பேசுவாரு. நான் மலைக்கள்ளன் படத்தை கட்டடிச்சு மூணு தடவை பார்த்தேன், ஸ்கூலுக்கு போகாம பார்த்தேன்னெல்லாம் எம்ஜிஆர் பெரியப்பான்னு கொஞ்சம் அவர் சொல்லுவாரு. அந்த இடத்துக்குள்ள இன்னைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த வாக்கு வங்கிக்கு ஆஹ் விஜய் ஒரு போட்டியாளரா வந்ததுனால செங்கோட்டையன் மூலமாக எடப்பாடிக்கு ஒரு வாட்டமா இருக்குது. இந்த வாக்கு வங்கி வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமோன்னு அவர் நினைக்கிறாரு. இதுல தொண்ணூத்தி ஒண்ணாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற போது கூட எம்ஜிஆர் பேனர்ல இருந்த பாமக வன்னியர்களின் வன்னியர் சங்க சங்கத்தை பாமக பயன்படுத்தி பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டும் ஜெயித்தாருன்னா அவருக்கு இருந்த எம்ஜிஆர் விசுவாசிங்கிற அந்த ஒரு பெயர் அவருக்கு அன்னைக்கு உதவியது. அது போல கே கே எஸ் ராமச்சந்திரன் அண்ணன் கே கே சார் அண்ணன் ஜெயித்தாருன்னா அவருக்கும் அன்னைக்கு எம்ஜிஆர் அண்ணா அண்ணா திமுக திருநாவுக்கரசு அண்ணன் கட்சியில இருந்து அவரும் எம்ஜிஆர் பேனர் அவருக்கு பெருசா உதவியது. எம்ஜிஆரே அங்க புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு தொகுதி மட்டுமே ஜெயித்த சூழ்நிலையில ஜெயித்த திருநாவுக்கரசருக்கும் எம்ஜிஆர் பேனர் வந்து ஜெயலலிதா ஸ்வீப் பண்ணும் போதும் தொண்ணூத்தி ஒண்ணாம் ஆண்டு பயன்பட்டது. மேலும் இந்த இடத்துக்குள்ள இந்த மூணு எம்ஜிஆர் சிம்பல் சிம்பல்ல உள்ளவங்களையும் தாண்டி மிகப்பெரிய ஸ்வீப் காங்கிரஸ் ராஜீவ் காந்தி மர்டர் அடிக்கும் போது தாமரைக்கனி அங்க சுயேட்சையாட்டு எம்ஜிஆருக்கு ஒரு பக்தன்னு அவருடைய நாடார் சமூகம் அங்க மைனாரிட்டினாலும் கூட அங்க சாலியார், மறவர், தேவேந்திர குல வேளாளர்னு எம்ஜிஆர் மேல பற்றுதல் கொண்ட அனைத்து சமூக மக்களும் சுயேட்சை அண்ணன் அவரை ஜெயலலிதா முதல்வர்னு நின்ன வேட்பாளரையும் தாண்டி வெற்றி பெற வச்சாங்கன்னா ரெட்டலையும் மீறி பல இடங்கள்ல எம்ஜிஆர் பேனர்ல உள்ள தலைவர்களுக்கு மதிப்பு மரியாதை இருந்திருக்கு. அது தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்தது. இன்னைக்கு வந்து இருபத்தி ஆறு வருஷம் ஆயிட்டுன்னு கூட சொல்லலாம். ஆனா அந்த ம அந்த மதிப்பு மரியாதையும் ஜெயலலிதாவுக்கு உண்டுங்கிறத காட்டக்கூடிய அளவுதான் ரெட்டலை மீறி தீபா ஜெயக்குமார் அவர்களுக்கு தமிழ்நாட்டுல ஜெயலலிதாவுக்கே இல்லாத ஒரு பெரிய புகழும் பெருமையும் ஜெயலலிதா இன்னைக்கு விஜய் கூட அந்த பேர் இல்ல. தீபா ஜெயக்குமாருக்குள்ள அந்த மாசு விஜய்க்கு இல்ல. ஜான் ஆரோக்கியசாமி ஊடகங்களை வச்சு உருட்ட முடியாது. தீபா ஜெயக்குமாருக்குள்ள மாசு விஜய்க்கு இல்ல. ஏன்னா தீபா ஜெயக்குமார் வீட்டு முன்னாடி முன்னாடி பத்து கடைகள், அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதா பற்றிய புஸ்தகங்கள், அங்க கடலை கடை, டீ கடை, அந்த அளவுக்கு ஒரு அவங்கள பார்க்கறதுக்கு ஒண்ணு ஒரு பெரிய மாசு வந்தது. அது ரெட்டலையை மீறி தான் தீபா ஜெயக்குமாருக்கு அந்த மாசு வந்துங்கிறத நமக்கு தெள்ள தெளிவா தெரியும். ரெட்டலையை மீறி தான் தினகரன் டெபாசிட் இழக்க செய்தார், ரெட்டலை மீறி தான் ஓபிஎஸ் டெபாசிட் இழக்க செய்தார் ரெட்டலையா. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும்போது செங்கோட்டையன் போன்றவர்கள் வரிசையில மேலும் எம்ஜிஆருக்கு ஆட்கள், ஜெயலலிதாவுக்கு ஆட்கள் இமேஜ் கொண்டவங்க செங்கோட்டையன் ரூபத்துல விஜய் கிட்ட சேர்ந்துடக்கூடாதுங்கிற அச்சம், அது தன்னை தான் பாதிக்கும்ங்கிற அந்த ஒரு பயமும் வந்து எடப்பாடி பழனிசாமி முகத்துல தெரியுது. சோ இது எப்படி வருது, என்ன சூழ்நிலையில வருதுங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
செங்கோட்டையன் தவெகல சேர்ந்ததை பத்தி துக்ளக் ரமேஷ் சொல்லும் போது அது வரவேற்கத்தக்கது. நிறைய தொகுதிகள்ல வந்து விஜய் வந்து அதிமுகவை விட அதிகமான வாக்குகள் வாங்குவார் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ அப்படி சொல்லும் போது அப்ப என்டிஏவை விட விஜய் பெட்டரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரு அப்படின்னு துக்ளக் ரமேஷ் சொல்றாரு. இது பாஜகவோட குரலா? இந்த விஷயத்தை எப்படி நம்ம பார்க்கணும்?
பாஜகவுக்கு குரல் நம்ம அப்படி எடுத்துவிட முடியாது. ஆஹ் அதிமுக பாஜக கூட்டணியில ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை வேணுங்கிற கருத்தை நான் முன்வைக்கிறேன். அண்ணாமலைக்கு உழைப்புல கிடைச்ச பதினொன்னு புள்ளி நாலு விழுக்காடு வாக்குக்குரிய அந்த இடம் பாஜகவுக்கு கிடைக்கணுங்கிறதா நான் பிஎம்ஓ கிட்ட சொல்லியிருக்கிறேன். மோடியும் அதுல இன்ட்ரெஸ்டா இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில மோடி வந்து எடப்பாடியோட மைனஸையும் மோடி உணர்றாரு. எடப்பாடி ஆஹ் தலைமைங்கிறது வந்து ஆஹ் முப்பது விழுக்காடு வாக்குகளுக்கு மேல பாஜகவும் சேர்ந்தாலும் வருவது சந்தேகம்ங்கிற கருத்து பிஎம்ஓவுக்கு, சத்திரியன் குருமூர்த்தி போன்றவர்களுக்கு, அண்ணாமலை போன்றவர்களுக்கு தெளிவாக இருக்கிறது. அதுல இந்த வாக்குகளை வந்து ஜாதிய ரீதியா முக்குலத்தோர் வாக்குகள், நாடார் வாக்குகள், பிராமணர் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி கூட பிரிக்க முடியுங்கிறது இருக்குது. நாம் தமிழர் என்ன உண்மையை உண்மையை அவங்களுக்கு எல்லாம் மண்டையில உரைக்கிறது மாதிரி செய்தாலும் அதை துக்ளக் ரமேஷுக்கு பேச வராது, எழுத வராது, கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுவாரு. நாம் தமிழரை பற்றி துக்ளக் ரமேஷ் எங்கேயாவது எப்பவாவது கரெக்டா சொல்லியிருக்கிறாரா? துக்ளக் ரமேஷ் நண்பர், மதிப்புக்கும் பாசத்துக்குரியவர். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது அதை கொண்டு அணைக்கணும் சசிகலான்னு சொல்லும் போது மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சொன்னது Ravindran Duraisamy தான். இன்னும் இன்றைக்கு அது அப்படியே இருக்குது. சில விஷயங்களை வெளிப்படையா என்னால சொல்ல முடியாத காரணத்தால தலைவர்கள்ட்ட மட்டும் ஓபிஎஸ், டிடிவி போன்ற தலைவர்கள் மட்டும் மட்டும் சில விளக்கங்களை நான் சொல்லியிருக்கிறேன். சோ என்டிஏ பொறுத்த அளவுல அங்க இபிஎஸ் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து பார்த்தாரு. அங்க அங்க பெண்டிங்கா இருக்கிறது வந்து சீட் தொகுதி பங்கீடு தான். அந்த தொகுதி பங்கீடு அண்ணாமலையின் கருத்துக்கு ஏற்ப பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டுக்கு ஒரு ஹீரோ இருக்கக்கூடிய அண்ணாமலையின் கருத்திற்கேற்ப ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை இருந்தா அதுல பிரச்சனை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ பாஜக வந்து விஜய் போன்றவர்களை கூட்டணிக்கு கொண்டு வந்து கூட்டணியை வலுப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல செங்கோட்டையன் அங்க போனது கூடுதல் பின்னடைவா தானே இருக்கும். பாஜக இந்த விஷயத்தை எப்படி பாக்குது?
பாஜகவுல என்னோட கருத்து, மோடிக்கு விசுவாசியா இருக்கக்கூடிய எந்த எதையும் எதிர்பார்ப்பின்றி மோடிக்கு விசுவாசியா இருக்கக்கூடிய கருத்து, எங்கள் கருத்த முயற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் எங்களுக்கு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் கொடுத்தவர் என்ற அடிப்படையில் மோடிக்காக நாங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, பவன் கல்யாண் மாதிரி விஜய் ஒரு பலத்தை நிரூபிக்கட்டு நாங்க சொல்றோம். அன்டெஸ்டட் not proved Vijaya நிரூபிச்ச சீமானுக்கு மட்டம் தட்டுற மாதிரி அயோக்கியத்தனத்தை ரங்கராஜ் பாண்டே, இவரு துக்ளக் ரமேஷ், சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் ஒரு அயோக்கியத்தனமான வேலையில செய்துட்டு இருக்காங்க. அது தவறு. விஜய் நிரூபிச்சாதான் அவருக்கு ஓட்டு என்னன்னு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் விஜய்க்கு ஓட்டு என்னன்னு தெரியும். இப்போ hundred percent Vijay untested not proved தான். செங்கோட்டையன் சேர்ந்தது ஒரு பிளஸ்ன்னு சொல்லக்கூடிய நான் தான் சொல்றேன், விஜய் இப்ப அன்டெஸ்டட் not proved தான். அதை ப்ரூவ் பண்றதுக்கு கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லி எம்ஜிஆர் ஓட்டுக்களை விஜயகாந்த் கவர்ந்தவர் மாதிரி, எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஓட்டுக்களை கவர்ந்த மாதிரி விஜய் மாத கவர முயற்சி பண்ணலாம். அது இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுல தான் அது என்னங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். மீண்டும் சொல்றேன், எங்க கருத்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பவன் கல்யாண் வந்து ஆந்திர பிரிவினைக்கு எதிராட்டு மோடிக்கும் நாயுடுக்கும் பிரச்சாரம் பண்ணாரு. பத்தொன்பதுல ஏழு விழுக்காடு வாக்கெடுத்தாரு. ஏழு விழுக்காடு வாக்கெடுத்ததால பத்தொன்பதுல வந்து பாஜக அங்க எதுவுமே சாதிக்க முடியல. அந்த ஏழு விழுக்காடு வாக்குகளையும் நாயுடுக்கும் பாஜகவுக்கும் இருபத்தி நாலுல கான்ட்ரிபியூட் பண்ணி அவர் வந்து மோடிக்கு பெரிய வெற்றி கிடைச்சது. அதே மாதிரி இருபத்தி ஆறாம் ஆண்டு விஜய் தன் பலத்தை நிரூபிக்க மோடிக்கு அவர் இருபத்தி ஒன்பதுல பயன்படுவார் என்று முழுக்க நான் அதை ஆதரிக்கிறேன், அதை நான் வரவேற்கிறேன். நிரூபிச்சாதான் ஓட்டு. ரங்கராஜ் பாண்டே, சவுக்கு சங்கர், துக்ளக் ரமேஷ் போன்றவங்க எல்லாம் இந்த அடிப்படை விடாம நாம் தமிழர் சீமான் எட்டு புள்ளி ரெண்டு நிரூபிச்சார் என்ற காழ்ப்புணர்ச்சியிலும் வன்மத்திலும் நிரூபிக்காத விஜயை பற்றி பேசுறாங்க. பேசுறதுல தப்பு இல்ல. தேர்தல் ஆணையம் தான் விஜய்க்கு என்ன ஓட்டுன்னு சொல்ல முடியும். இப்பொழுது அவர் அன்டெஸ்டட் not proved தான். தன்னோட வாக்கை நிரூபிக்கிறதுக்கு செங்கோட்டையனை பயன்படுத்துறாரு. ஏற்கனவே திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய், ஆண்டிப்பட்டி விஜய்ங்கிற அந்த நிலைமை மாறி செங்கோட்டையனுக்காக ஜெயலலிதாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு விஜய் தள்ளப்படுறாரு. இதே விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டு அவருக்கு செல்வாக்கில் என்று நிரூபித்தது ஜெயலலிதா அம்மையார் தான். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தலைவா படத்தை அடிச்சு காலி பண்ணதுனால விஜய் அவர்கள் வந்து மோடியை போய் கோயம்புத்தூர்ல பார்த்தாரு. அதற்கு பிறகு அந்த அப்போது நடந்த தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார் ஆறு விழுக்காடு வாக்குகள் அதிகம் பெற்று இவர் அணில் மாறி உதவியது போல் உதவி உதவிய போது எடுத்த முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குக்கு ஜெயலலிதா அம்மையார் போனாங்க. முப்பத்தி ஒன்பது தொகுதியில முப்பத்தி ஏழு தொகுதி வெற்றி பெற்றாங்க. அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் மறைவு வர விஜய் வந்து அரசியல் பேசவில்லை என்ற என்பதையும் நான் மறந்துவிட முடியாது. அதே வேளையில் அவர் சினிமா கலைஞரான அவர் வந்து ஜனநாயகம் படத்தில் நான் ஆணையிட்டால் எம்ஜிஆர் அந்த பாட்டையும் இது வச்சு எம்ஜிஆரை இது பண்ணி ஆதவர்ஜுனா வந்த பிறகு எம்ஜிஆரை முன்னிறுத்தி, செங்கோட்டையனை வந்த பிறகு ஜெயலலிதா முன்னிறுத்தி அதிமுக வாக்கு வங்கியை அவர் பலகீனப்படுத்த முயற்சி செய்கிறாரு. எந்த அளவுக்கு பலகீனப்படுத்த போறாருங்கிறது தேர்தல் முடிவுல தான் தெரியும். பலகீனப்படுத்த போகிறார் என்பதெல்லாம் தெரியுது. மற்றபடி இவருக்கு கருத்து கணிப்பு இவர் துக்ளக் ரமேஷ் எல்லாம் குப்பை கூடையில தூக்கி போடுங்க. மீண்டும் சொல்றேன், சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும்போது அணைக்கணும்னு சொன்ன துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி கருத்தை விட Ravindran Duraisamy கருத்து சசிகலா விஷயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றது, அது மோடியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதை நான் மீண்டும் அறுதிட்டு உறுதியாக கூறுகிறேன். இப்பொழுதும் மோடி அவர்கள் விஜய் பவன் கல்யாண் மாதிரி பல நிரூபிக்கட்டும், இருபத்தி ஒன்பதில் தனக்கு விஜய் பயன்படுவார் என்றுதான் கருதுகிறேன் கருதுகிறார். இது எனக்கு நூற்றுக்கு நூறு தெரியும். துக்ளக் ரமேஷ் சில நோக்கங்களுக்காக தெற்றி தெரித்தாலும் அது நடக்காது என்பதை நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
சார், இப்ப செங்கோட்டையன் தேவை கேட்ட போயிட்டாரு. இன்னும் டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் அந்த பக்கம் போகும்போது ஒரு பாதி அதிமுகவே அந்த பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் வந்து பொதுமக்கள்கிட்ட உருவாகாதா? அப்ப அவங்க அதிமுக ஓட்ட பெருசா கேப்சர் பண்ண வாய்ப்பு இருக்குதானே?
டிடிவியை பொறுத்தளவுல அவர் வந்து அந்த பக்கம் போறதுங்கிற வாய்ப்பு இல்லை. கூட்டணி பேசலாம். கூட்டணியில அவரு விஜய் ஒரு ஆப்ஷனா வச்சிருக்கிறாரு. நூற்றுக்கு நூறு அவர் பேச்சுல இருந்தா நான் சொல்றேன், கற்பனையா நான் சொல்ல மாட்டேன். அதே வேளையில டிடிவி வந்து முப்பத்தொக்கு முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது ஸ்டாலின் அடிச்சிருக்கிறார் என்ற கருத்தை சொல்லும் போதே துக்ளக் ரமேஷ் போன்றவர்கள் போன்றவர்கள் கோலாகல சீனிவாஸ் போன்றவர்கள், இவர் சவுக்கு சங்கர் போன்றவர்கள், தம்பி ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் கருத்தெல்லாம் தரவுகளின் அடிப்படையில் இல்லை, அவர்கள் விருப்பத்திற்கு வாய்க்கு வந்ததை அடித்து விட்டு பேசுகிறார்கள் என்பதை டிடிவி தினகரன் தெளிவாக இவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். இவர்கள் பேரை சொல்லி கூட டிடிவி தினகரன் பல பேட்டிகளில் கருத்துக்களை கூறுவார். இதிலிருந்து என்ன தெரியுது என்றால் ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லை என்று டிடிவி தினகரன் கூறுகிறார். என்னை பொறுத்தவரையில் ஸ்டாலினுக்கு நாடார்களிடம் எதிர்ப்பில்லை, கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பில்லை, தேவேந்திர குல வேளாளர்களிடம் கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பில்லை, பிராமணர்களிடம் சில வியாபார பிராமணர்கள் தவிர மற்ற சாதாரண பிராமணர்களிடம் பெரிய அளவு எதிர்ப்பு எதுவும் இல்லாத சூழ்நிலை தான் ஸ்டாலினுக்கு இருக்குது. அதை இவர் டிடிவி தெளிவாக உணர்ந்திருக்கிறார். ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ங்களுடைய நம்ம கருத்து தான் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல இருக்குது. Stalin versus Edappadi, Stalin versus Seeman, Stalin versus இவர் விஜய்ங்கிற கருத்து தான் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல இருக்குது. ஆக டிடிவி தினகரன் கலைஞருக்கு இருந்த மாதிரிப்பட்ட எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை என்ப என்ற கருத்தை சொல்வதிலும், எடப்பாடிக்கு முக்குலத்தோர், வன்னியர் அல்லாதார், கொங்கு வேளாளர் அல்லாதார் போன்ற பல சமூகங்களில் மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கிறது என்ற என்ற உண்மையை அவர் பல பேட்டிகளில் வெளிப்படுத்தி வருவதன் மூலமாகவும் திமுக ஆப்ஷனையும் டிடிவி தினகரன் தெளிவாக ஓபன் பண்ணியுள்ளார். டிடிவி தினகரன் கரூர் சம்பவத்தில் திமுக கழகத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் சொன்னார். நீங்கள் என்னவெல்லாமோ சொல்லியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பதை ஸ்டாலின் தன்னை முன்னிறுத்தி, ராகுல் காந்தி அல்ல, அவர் வெற்றி பெற்றதை டிடிவி தினகரன் ஒரு கருத்தாக சொல்லும் போது அவர் கட்சியிலையும் வேலு கார்த்திகேயன், மாணிக்கராஜ், இவர் கோயில்பட்டிக்காரர், தேர்போகி பாண்டியன் போன்ற பல செல்வாக்கான நபர்கள் இருக்கார்கள். அவர்களுக்கு உரிய அளவில் திராவிட இயக்கமான திமுகவில் சீட்டு கிடைத்தால் அவர் திமுக ஆப்ஷனையும் நோ சொல்ல மாட்டார். அதையும் தாண்டி டிடிவி தினகரன் எடப்பாடி அல்லாத என்டிஏயில் புதிய அணி, புதிய சீஃப் மினிஸ்டர் என்ற அண்ணாமலை, பிஎம்ஓ ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்களின் கருத்து கேட்ட ஒரு கருத்தையும் ஆப்ஷனாக கூறுகிறார். சோ டிடிவி தினகரனுக்கு மூன்று ஆப்ஷன் இருக்கிறது. எடப்பாடி அல்லாத என்டிஏயில் புதிய செல்வாக்கு நிரூபித்த ஒருவர் பெரிய என்டிஏ ஆக்கி பிராடர் என்டிஏக்கு சிஎம்ஆ வந்தால் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் ஒரு ஆப்ஷனாக எடுக்கிறார்.
மு க ஸ்டாலினை ஒரு ஆப்ஷனாக எடுக்கிறார். டிடிவி அவர்கள் கூட்டணிக்காக விஜய் ஒரு ஆப்ஷனாக எடுக்கிறார். ரெண்டு ஆப்ஷன் வெளிப்படையாக இருக்கிறது. மூன்றாவது ஆப்ஷனையும் எதிர்பாராத ஒரு கூட்டணி என்று திமுக அணிக்கு எதிராக ஒட்டு ஒண்ணுக்கு எடப்பாடி அல்லாத இன்னொரு தலைவர் தலைமை ஏற்பார் என்பதையும் புரிந்து கொண்டே டிடிவி தினகரன் கூறுகிறார். எனவே டிடிவி தினகரனின் ஆப்ஷனில் ஒன்றுதான் டிவிகே தவிர அவர் டிவி டிவிகே மட்டுமே அவரோட ஆப்ஷன் இல்லை. பல நிரூபித்த ஒரு தலைவர் லார்ஜர் என்டிஏக்கு எடப்பாடி அல்லாத ஒருவர் சிஎம் ஆக வந்தாலும் அதையும் ஒரு ஆப்ஷனாக டிடிவி எடுக்க தயாராக இருக்கிறார் என்பது தெளிவாகிறது. ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரையில் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக செங்கோட்டையன் அப்பொழுதே ஒற்றை தலைமை என்று கூறும்போதே கூறியிருக்க வேண்டும், செங்கோட்டையன் கூறியிருக்க வேண்டும், சி பி சண்முகம் கூறியிருக்க வேண்டும், கே பி முனுசாமி கூறியிருக்க வேண்டும், வேலுமணி கூறியிருக்க வேண்டும், தங்கமணி கூறியிருக்க வேண்டும். என்னுடைய பேட்டியை அப்பொழுதே பார்த்தால் தெரியும். நீங்கள் புடிய எடப்பாடி கிட்ட விட்டு கொடுத்தால் அப்புறம் எடப்பாடி வீட்டில் ரெட்டலைக்காக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை நான் தெள்ள தெளிவாக கூறினேன். இன்றைக்கு அவர்கள் செங்கோட்டையன் அன்று பிடியை விட்டுக் கொடுத்து ஓபிஎஸ்க்காக களத்திற்குள் ஆட்களை திரட்டி நிற்காததின் விளைவாக இன்றைக்கு செங்கோட்டையன் அதிமுக ரெட்டைலை சென்டிமெண்டையை தாண்டி போய் எம்ஜிஆர் புகழையும் ஜெயலலிதா புகழையும் நிலைநாட்ட விஜய்க்கு பின்னால் போக வேண்டிய சூழ்நிலை செங்கோட்டையனுக்கு வந்திருக்கிறது. ஓபிஎஸ் அவர்களுக்கு இது மிக நன்றாக தெரியும். ஓபிஎஸ் அவர்களுக்கு ஸ்டாலின் அவர்களிடம் மிக உரிய உயரிய இடம் இருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் ஒரு திராவிட இயக்கத்தின் ஒரு மூத்த தலைவராக முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் அவர்களை சி சுப்பிரமணியத்தை காமராஜர் பயன்படுத்தியது போல், அன்பழகனை கலைஞர் பயன்படுத்தியது போல் பயன்படுத்துவதற்கு தயார் என்ற நிலையில் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள் என்ற கருத்து வருகிறது. குறிப்பாக ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரையில் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து இது, குறையோ நிறையோ அன்றைக்கு சசிகலா ஃபைட் பண்ண வேண்டும் என்று நான் கே கே பி முனிசாமியிடம் போய் அடையாறில் அவர் இல்லத்தில் நானும் கண்ணன் சத்திரியனும் போய் சொல்லும் போது ஓபிஎஸ்ஐ வைத்துதான் ஃபைட் பண்ண வேண்டும், வக்கீல் சார்ந்து நின்று பழக்கப்பட்டவர், அவர் நம்மை சார்ந்து நிற்பார் என்று சொல்லி ஓபிஎஸ் தான் அதற்கு சரியான காய் நகர்த்தலுக்கு சரியான ஒரு தலைவராக இருப்பார், அம்மாவின் விசுவாசி பரதன் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று ஓபிஎஸ்ஐ பற்றி சார்ந்து நின்று பழக்கப்பட்டவர் என்ற ஒரு கருத்தை ஓபிஎஸ்ஐ பற்றி சொன்னார். அவர் மு க ஸ்டாலினை சார்ந்து அவருக்கு விசுவாசியாக இருக்கக்கூடிய தன்மை கொண்டவர் என்றும் மு க ஸ்டாலின் அவருக்கும் தெரியும். எனவே திமுக ஆப்ஷனும் பெரிய அளவில் ஓபிஎஸ்க்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். அவர் டிடிவி ஓடு இணைந்து செயல்பட்டாலும் செங்கோட்டையனோடு இணைந்து செயல்பட்டிருந்தாலும் இதுவரை அவர் விஜய் ஆப்ஷனை அவராக இதுவரை ஓபன் பண்ணவில்லை. அவரை சார்ந்த துரை கருணா போன்ற சகோதரர்கள் விஜய் ஆப்ஷனை ஓபன் பண்ணுகிறார்கள். என்றாலும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் ஓபிஎஸ் பெரிதாக விரும்பாவிட்டாலும் அவருக்கும் விஜய் ஆப்ஷன் இருக்கிறது என்பதை நாம் மறுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரையில் என்டிஏயில் எடப்பாடி அல்லாத லார்ஜர் என்டிஏயில் ஒரு சிஎம் என்றால் அவருக்கு மிகவும் நெருங்கிய அந்த தலைவரை கூட அவர் ஒரு ஆப்ஷனாக எடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதுதான் என்னுடைய.
தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவா பேசுனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி கார்த்திக்.